ஹாய் எவ்ரிவன், இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறது வந்து நாட்டுப்புற பாட்டு மற்றும் சித்தர்கள் பாடல்கள் தொடர்பான செய்திகள் தான். பழங்கால பண்பாட்டின் எச்சம் என கருதப்படுவது தான் வந்து நாட்டுப்புற பாடல்கள். ஏட்டில் எழுதப்படாதவை. பழங்கால பண்பாட்டின் எச்சம் என கருதப்படுவது நாட்டுப்புற பாடல்கள். இந்த நாட்டுப்புற பாடல்கள் வந்து ஏட்டில் எழுதப்படாத கவிதைகள். நாட்டுப்புற பாடலுக்கு நாட்டார் வழக்காற்றியல் என வேறு பெயரும் உண்டு. வழி வழியாக பாடப்பட்டு வரும் வாய்மொழி இலக்கியங்களே நாட்டுப்புற பாடல்கள். நாட்டுப்புறவியலில் எவையெல்லாம் வரும் அப்படின்னா நாட்டுப்புற பாடல்கள், கதைகள், விளையாட்டுகள், கலைகள், சமயம், பழக்க வழக்கங்கள் மற்றும் அறிவியல் இவையெல்லாம் வந்து நாட்டுப்புறவியலுக்குள் அடங்கும். நாட்டுப்புற பாடல்களை நாட்டார் பாடல்கள், கிராமிய பாடல்கள், நாடோடி பாடல்கள், வாய்மொழி இலக்கியம் என்று வேறு பெயர்களிலும் கூறலாம். நாட்டுப்புற பாடல்களில் வந்து பார்த்திங்கன்னா குடும்பம், தொழில், விளையாட்டு சார்ந்த பாடல்கள் மற்றும் விடுகதை, பழமொழி, இதிகாசங்கள், புராணங்கள் சார்ந்த பாடல்கள் போன்றவையெல்லாம் இதில் வரும்.
நாட்டுப்புற பாடல்களின் இயல்புகள்: பேச்சு வழக்குடையது, கொச்சை மொழி கொண்டது, கூறியது கூறல் வரும், வாய்மொழியாக பரவுவது, வடிவம் மாறக்கூடியது, படைத்தவர் பெயர் தெரியாதது, மக்களின் பக்தி, நீதி, உளவியல், சமுதாயம் என அனைத்து கூறுகள் பற்றி கூறுவது.
படித்தவர்கள், படிக்காதவர்கள் அவர்களுக்கேற்றாற்போல் பாடுவது தான் நாட்டுப்புற பாடல். தொழில் செய்யக்கூடிய இடத்தில் தங்களுடைய களைப்பு தெரியாமல் இருப்பதற்காக நாட்டுப்புற பாடல்களை பாடுவாங்க.
நாட்டுப்புறம் சார்ந்த பாடல்கள் மட்டும் இல்லாமல் நாட்டுப்புற கதைகளும் உண்டு. எவை எவையெல்லாம் அப்படின்னா, நாட்டுப்புற கதைகளை உரைநடை கதைகள், கதை பாடல்கள் என இரு வகைகளாக பிரிக்கலாம். காகம் நரி, முயல் சிங்கம், எலி சிங்கம் போன்ற சிறுவர் சிறு கதைகளும், ராஜாராணி கதைகளும், பேய் கதைகளும், பரமாத்ம குரு கதைகளும் உரைநடை கதைகளுக்குள் வரும். அல்லி அரசராணி, பொன்னுருவி மசக்கை போன்ற இதிகாச கதைகளும், ஐவர் ராஜா கதைகளும், கட்டபொம்மன் கதைகள், தேசிங்கு ராஜா கதைகள் போன்ற வரலாற்று கதைகளும், நல்லதங்காள் கதை, முத்துப்பட்டன் கதை போன்ற சமுதாய கதைகளும், வள்ளி திருமணம், சொக்கன் கதை,
சுடலை மாடன் கதை போன்ற தெய்வ கதைகளும் இதில் வரும். அதே மாதிரி நாட்டுப்புறம் சார்ந்த நாட்டுப்புற விளையாட்டுகள் எவை எவை அப்படின்னா சடுகுடு, கோலி, கல்லாங்காய், கல்லாங்காய், பல்லாங்குழி, கல்லா மன்னா, கூட்டாஞ்சோறு, கண்ணாமூச்சி, நொண்டி, தாயம்.